Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, அரண்மனை 4 2 நாளில் வெளியாகி வசூல் சாதனை எவ்வளவு செஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரண்மனை 4 சமீபத்தில் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை தாங்க பெற்றது. முந்தைய அரண்மனை படங்களை விட இந்த நான்காம் பாகம் சற்று வித்தியாசமாக இருப்பதாக பலரும் தங்களது விமர்சனங்களை தெரிவித்து வராங்க. சுந்தர்சி இயக்கத்தில் தமன், ரஷிகண்ணா, யோகி பாபு, கோவை சரளா ஆகியோர் நடிப்பில் இந்த படம் ஹிப்ஹாப் ஆதி இசையமைத்துள்ளார்னு கூட சொல்லலாங்க. முதல் நாளில் இருந்தே விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்ற படம் இந்த படம். இந்த படம் தமிழ் சினிமாவில் சுந்தர் சி மாஸ் காம்போ கொடுத்திருக்குன்னு கூட சொல்லலாங்க. இந்த நிலையில் அரண்மனை 4 வெளியாகி 2 நாள் ஆகி இதுவரை உலகம் முழுவதுமே 16 கோடிக்கு மேலே வசூல் சாதனை படைச்சு பாக்ஸ் அபிஷியலுக்கு கலக்கி வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.